அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவினர்களோடும் திருவினர்களோடும் அட்சயலக்கண பத்ததியோட ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. அட்சயலக்கண பத்ததி அப்படின்னா என்ன? பிறப்பு கால லக்னத்திலிருந்து நம்முடைய வயது வளர்வது போல நம்மளுடைய ஜாத கட்டத்தில் இருக்கிற ஜென்ம லக்ன நட்சத்திர புள்ளி என்பது ஒவ்வொரு வருடமும் 3 டிகிரி அப்படிங்கிற விகிதாச்சாரத்தில் வளரும் அப்படிங்கிறதும், அதன் அடிப்படையில் நாம் பலன் பார்க்கும் பொழுது நமக்கு வந்து பலாபலன்கள் மிகவும் துல்லியமாக வரும் அப்படிங்கிறத அட்சலக்கண பத்ததி ALP அப்படிங்கிறத கண்டுபிடிச்ச நமது ஆசிரியர் உயர் திரு பௌர்ணமத்தியாவுக்கு இந்த நேரத்தில் நம்ம வந்து முதல் வணக்கம் சொல்கிறோம். நாம் இன்னைக்கு பேச எடுத்துக்கிட்ட தலைப்பு என்னன்னா, அட்சலக்கண பத்ததி அப்படிங்கிற ஜோட மாணவர்களுக்கு பலவிதமான கேள்வி கணைகள் நிறையா இருக்குது. படிக்கிறப்ப வரதை விட அதை பயன்படுத்தும் பொழுது நிறையா வரும். அதுபோல் ஒருத்தவங்க வந்து ஒரு கேள்வி கேட்டாங்க, சார் 2 நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தீங்களே, நவாம்ச புள்ளி D9 9 செல்கின்ற காலங்களில் குழந்தை பிறக்குமா அப்படிங்கிற மாதிரி, அதாவது D9 3 6 9 12 போகிறப்ப குழந்தை பற்றி பேசியிருந்தீங்களே சார், திருமணங்கிறது நடக்குமா சார், அதுக்கு ஏதாவது ஒரு கிளிப்பிங் போடுங்களேன் அப்படின்னாங்க. அதற்காக பதிவு தான் இது. பொதுவாக நவாம்ச புள்ளி 3 6 9 12 செல்லுகின்ற காலங்களில் திருமணம் உண்டான கிடையவே கிடையாது, தலையில நல்லா நடக்காது. சரிங்களா? இது முதல் பாயிண்ட். அப்படியே இருக்குது அப்படின்னா நேரத்திற்கு ஆட்படும். சரிங்களா? நம்மளுடைய வந்து பேசிக் கிளாஸ் அப்படிங்கிற படிச்சிருப்போம். அதுக்கு அடுத்த லெவலில் அட்வான்ஸ் கிளாஸ் அப்படின்னு படிக்கும் பொழுது ஒரு ஜாதகருக்கு மணமகன் மணமகளாக வருகின்றவருடைய குணாதிசயம் அப்படிங்கிறது மாறுபடும். எப்படி? ஒரு வருஷம் ஒரு மாதம் 10 நாளில் மாறுபடும். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா 4 வருடம் 4.5 வருஷம் சொல்கிறோம்ல, ஒரு சில நட்சத்திர புள்ளியில் வந்து 4.5 வருஷம் இயங்கும். சரிங்களா? ஒரு சில நட்சத்திர புள்ளி வந்து பார்த்தீங்கன்னா 3 வருஷம் 4 மாதம் இயங்கும். சரிங்களா? அப்புறம் இந்த விகிதாச்சாரத்தில் நாம் பார்க்கும் பொழுது கணவராக வருகின்றவருடைய குணாதிசயத்தன்மை அப்படிங்கிறது மாறுபடும் அப்படிதான் இவருடைய முக்கியமான கண்டுபிடிப்பு. ஒரு உதாரணமாக ஒரு நபருக்கு நம்மளுக்கு வந்து இன்றைய அக்ஷய லக்னம் அப்படிங்கிறது கார்த்திகை 2 போகுது அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்ப நான் நவாம்ச புள்ளி 9ல போகும். சரிங்களா? அப்ப நான் இப்போ ஒரு மணமகனாக ஒருவர் வருகிறார் என்றார், அவருடைய குணாதிசயம் அப்படிங்கிறது கார்த்திகை 2 முடிஞ்சு கார்த்திகை 3 போறப்ப தலையில மாறிடும். சொல்லுவாங்கல்ல, மாப்பிள்ளை பார்க்குறப்ப இருந்த பையனுடைய பிஹேவியர் கல்யாணம் முடிச்ச அப்புறம் டோட்டலா மாறிடுச்சும்பாங்க, கேள்விப்பட்டிருப்போம். பெண்ணோட தன்மை அப்படித்தான் மாறும். சரிங்களா? அப்ப நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னோம்னா, பொதுவாக சில குறிப்பிட்ட நட்சத்திர புள்ளிகள், அதாவது கார்த்திகை 1 மேசம் ALP, Karthigai 1 போறப்ப D9 9 போகும், திருமணம் உண்டா? கிடையாது. அதே இது அடுத்த லக்கணம் பரிமாற்றம் ஆகும் பொழுது கார்த்திகை 2ன்னு வரப்ப D9 9. சரிங்களா? அப்புறம் அந்த நேரத்துல பார்த்தீங்கன்னா எதிர்காலத்துக்கான திட்டமிடுதல் இந்த நேரத்துல அந்த கார்த்திகை 2ங்கிறது முடிய போற தருவாயில, ஒரு உதாரணமாக கார்த்திகை 2ங்கிற முடியறதுக்கு ஒரு 3-4 மாசம் இருக்குது. திடீர்னு ஒரு வரன் வருது, நிச்சயம் பண்ணிக்கலாம். மாப்பிள்ளை வெளிநாட்டில் இருக்கிறாரு, இல்லை பொண்ணு வெளிநாட்டில் இருக்குது, இப்போதைக்கு நம்ம ரெண்டு சம்மந்தங்களும் பேசி முடிவு பண்ணி வச்சுக்கலாம். கல்யாணங்கிறத ஒரு 4 மாதம் கழிச்சு அந்த பையன் லீவில் வர்றான், அந்நேரம் கல்யாணம் முடிப்போம்பாங்க. அந்நேரம் சரியான முறையில் பார்க்குறப்ப கார்த்திகை 2ங்கிற இடத்துல இருந்து கார்த்திகை 3ன்னு மாறி நவாம்ச புள்ளி அப்படின்னு வந்து மாறுபடும். D9 10க்கு வந்துடும். அப்போ நான் திருமணம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 3 6 9 12 அப்படிங்கிற நவாம்ச புள்ளி நட்சத்திர புள்ளி D9 போகிறப்ப திருமணங்கிறது வந்து நடக்குமானா நடக்காது. ஆனால் நிச்சயதார்த்தம் அப்படிங்கிறது வந்து அந்த கடைசி எட்ஜில் நடக்கும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஒரு 5 மாதத்துக்கு மட்டும் நிச்சயம் பண்ணுவாங்க. ஏன் அப்படின்னா 3 6 9 12ங்கிற நவாம்ச புள்ளி முடிஞ்சு அடுத்ததாக எப்படி வரும் அப்படின்னா 4 7 10 1ன்னு வரும் நவாம்ச புள்ளி. அப்படி இருக்கனால முறைப்படியான திருமணம் அப்படின்னால நிச்சயதார்த்தம் நடப்பதற்கு பிராப்த கூறுகள் உண்டு. ஏன் அப்படின்னா இங்க வந்து 2 குடும்பம் சம்மந்தப்படுது, 2 ஆள் சம்மந்தப்படுறாங்க. ஜாதகர்னு ஒரு ஆளு, எதிரிடம் ஜாதகி அப்படின்னு இன்னொருத்தங்க. 1 அப்படின்னா 7ஆம் இடம். அப்புறம் ஒரு சிலருடைய ஜாதகத்துல வந்து D9 10 போய்கிட்டு இருக்கும் எதிராளிங்கிறவங்களுக்கு. இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஆணுடைய ஜாதகத்துல D9 9 போகுது, பெண்ணோட ஜாதகத்துல D9 10 போகுது அப்படின்னா அவங்களுக்கு வந்து முறைப்படியான திருமணம் நடக்குங்கிற பிராப்தம் இருக்கும். திருமணங்கிறது வந்து பெண்ணினுடைய ஜாதகத்தின் நிச்சயார்த்தங்கிற நடக்கும். ஆண் பார்த்தீங்கன்னா வெளியூர்ல இருப்பாரு, 3-4 மாசம் கழிச்சு கல்யாணம்பாங்க. கரெக்டாக அந்த நவாம்ச புள்ளி D9 9ல இருந்து 3ல இருந்து 6ல இருந்து 12ல இருந்து மாறி 1க்கு வந்தனே தான் நம்மளுக்கு வந்து திருமணங்கிறது நடக்கும். இதை வந்து லேசா புரிஞ்சுக்கணும், சரிங்களா? குழந்தை அப்படிங்கிறது எப்படி வந்துட்டு இஷ்ட தெய்வ அனுகிரகத்தால் அப்படின்னு அங்க ஒரு பாயிண்ட் மென்ஷன் கரெக்டா அடிக்கணும். ஏன் அப்படின்னா பல வருஷமா பிள்ளை இல்லை அப்படி இருக்கிறவங்க வேண்டாத கோயில் இருக்காது, போகாத கைகறி இருக்காது. அதனால குழந்தைங்கிறத வந்து அடுத்த லக்னம் பரிமாற்றம் ஆகும் பொழுது நம்மளுக்கு வந்து கிடைக்கும். ஆனா இங்க அந்த தன்மை இருக்குமா அப்படின்னா அதுக்கு வந்து பிராப்தங்கள் வந்து கம்மி. அப்புறம் நவாம்ச புள்ளி 3 6 9 12 செல்கின்ற காலங்கள்ல திருமணம்ங்கிறது வந்து நடக்கிறதுக்கு பிராப்த கூறுகள் கிடையாது. அப்படியே நடந்தாலும் கணவன் மனைவி வந்து பிரிச்சிருவாங்க, ஏதோ ஒரு சூழ்நிலை வந்து அங்கே வந்து இதாயிடும், கரெக்டாக நடக்காது அப்படி வந்து புரிஞ்சுக்கணும், சரிங்களா? அப்போனா ஒரு உதாரணமாக ஒரு நபருக்கு மகர ஏல்பி போகுது, அவிட்ட 2ஆம் பாதம் போகுது, திடீர்னு பார்த்தீங்கன்னா கல்யாணம் முடிச்சுட்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா அது வந்து D9 9ல கல்யாணம் கிடையாது, D9 8 அப்படின்னு நேர திருத்தம் பண்ணி அதை வந்து குறைக்கணும், அவிட்டம் 1ன்னு கொண்டு வரணும். இதற்கு தான் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பல விதமான நேர திருத்தங்களுக்கு கேட்போம். பெண்ணாக இருந்தாலும் ருதுவானது, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வண்டி வாகனங்கள் வாங்கினது, தங்க பொருட்கள் வாங்கினது, ஆணாக இருந்தாங்கன்னா ஒரு செல்போன் வாங்கினது, லேப்டாப் வாங்கினது, அவர் பேரில் ஒரு இடம் வாங்கினது, ஒரு வெள்ளி பிரேஸ்லெட் வாங்கினது, இடுப்பில் அருணாக்கர் வெள்ளி அருணாக்கர் வாங்கினது, கழுத்தில் போடுற செயின், இப்படி நிறையா கேட்போம். அவங்கள சொத்து வரத்தை ஃபுல்லாக கேட்ட மாதிரி கேட்போம். ஏன் அப்படின்னா அவங்க ஜாதகத்தில் இருக்கிற நேரத்தை திருத்துவதம் பண்ணுவதற்காகத்தான் அப்படின்னு வந்து புரியணும். அப்படின்னா நேர திருத்தம் அப்படின்னு வந்து ரொம்ப முக்கியமான தன்மையாக ஆட்படும், சரிங்களா? அப்படி இருக்கிறனால 3 6 9 12 போகின்ற காலங்களில் திருமணம் உண்டான கிடையாது. ஆனால் அதனுடைய கடைசி எட்ஜி பாயிண்ட் வரும் பொழுது நம்மளுக்கு வந்து நிச்சயார்த்தம் நடக்கிறதுக்கு பிராப்தம் உண்டு, சரிங்களா? நிச்சயார்த்தம் முடிஞ்சு கல்யாணம்னு வரும்பொழுது நம்மளுக்கு வந்து D9 அப்படிங்கிறது மாறிடும். இப்படி இருக்கும் பொழுது இன்னொருத்தவங்க கேட்காருங்க, சார் D9 5 2 5 8 11 போகிறப்ப இது வந்து கடந்த காலம்னு சொல்லி தர்றாங்களே, அப்போனா அதில் வந்து குழந்தை கன்சீவ் ஆகாதா சார் அப்படிங்கிறாங்க. அப்படி இல்லை, சில குறிப்பிட்ட நட்சத்திர புள்ளிகள் போகின்ற காலங்கள். உதாரணத்துக்கு கும்ப ஏஎல்பி பூரட்டாதி 3 D9 5ல் போகும். அடுத்த ஏஎல்பி மாறும் பொழுது மீன ஏஎல்பி கரெக்டாக சொல்கிறேன்னா இருங்க, கும்ப ஏஎல்பி பூரட்டாதி 3 D9 வந்து 5ல் போகும். மீன ஏஎல்பி பூரட்டாதி 4 D9 5ல் போகும். அப்போ நாங்கள் என்ன ஆகும்னா 5 அப்படிங்கிற நவாம்ச புள்ளி செல்லுகின்ற காலத்திலையும் கரு உண்டாகி குழந்தை கிடைக்கும். இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதான் லக்ன பரிமாற்றம் ஆகும் பொழுதும் குழந்தை கன்சீவாகி கிடைக்கும். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிம்ம ஏஎல்பி போது உத்திரம் 1 D9 5ல் போகும். அந்த ஏஎல்பி முடிஞ்சு கன்னி ஏஎல்பியாக வரும் பொழுது உத்திரம் 2 D9 5ல் போகும். பொதுவாக பார்த்தீங்கன்னா மற்ற ஏனையவர்களை விட சூரியன் அப்படிங்கிற நட்சத்திர புள்ளி போகும் பொழுது அவர் வந்து கண்டிப்பான முறையில் குழந்தையை கொடுத்து விடுகின்றார் அப்படிங்கிறதும், உதாரணமாக ராகுவோட நட்சத்திரங்கள் செல்லுகின்ற காலங்கள்ல சதயம் போது, திருவாதிரை போது, சுவாதி போது அப்படின்னா அவங்களாம் முன்னோர்கள் அப்படிங்கிற கணக்கில் வர்றப்ப அவங்களும் குழந்தை செல்வத்தை பெரும்பாலும் கொடுத்துட்றாங்க அப்படிங்கிறதும், கேதுவோட நட்சத்திரங்கள் செல்லுகின்ற காலங்களையும் நம்மளுடைய கோச்சாரத்துல கேதுவோட நட்சத்திரம் டச் ஆகிறப்பையும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை அப்படிங்கிறது கன்சீவ் ஆகுது அப்படிங்கிறது உணர முடியும். ஒரு உதாரணத்துக்கு ஒரு நபருக்கு பார்த்தீங்கன்னா சிம்ம ஏஎல்பி போகுது, சரிங்களா? இயங்குற நட்சத்திரம் மகம் 2 போகுது, இப்போ போய்கிட்டு இருக்கு. அவங்களுடைய சுய ஜாதகத்துல கேது பகவான் 10ஆம் இடத்துல இருக்கிறாரு. ஆனா அவங்க வீட்டுக்காரமா கன்சீவா இருக்கிறாங்க. நல்லா நோட் பண்ணிட்டே வாங்க. ஆனா கோச்சாரத்துல கேது எங்க இருக்கிறாரு? சிம்மத்துல இன்னைக்கு போய்கிட்டு இருக்கிறாரு. சரிங்களா? அப்ப நாங்க என்ன ஆயிடுது அப்படின்னோம்னா, அந்த ஜாதகத்தோட இயக்கங்கள் கோச்சார தொடர்பு கிடைக்கும் பொழுது ஒரு சில நல் விஷயங்கள் நம்மளுக்கு கிடைக்கணும்னு இருந்தா அது கிடைச்சிருது. பொதுவா அந்த ராகு கேது அப்படிங்கிறவங்க தாய் வழி அப்படிங்கிறது கேதுவும் தகப்பன் வழிங்கிறது ராகுவாகவும் இருக்கனாலயா இவங்களுடைய அனுகிரகத்தால இவங்களுடைய கால் பார்த்து நம்ம நமஸ்கரிக்கும் பொழுது, அவங்கள வழிபாடு பண்ணும் பொழுது, மூத்தவர்களுக்கு திதி தர்ப்பணம் சார்ந்த விஷயங்களை நம்ம சரியாக செய்யும் பொழுது நம்மளுடைய மூதாதையோட அனுகிரகத்தால நமக்கு அவங்களே குழந்தையாக ஜனனமாகி வந்துடுறாங்க அப்படிங்கிறது உணர முடியுது. சரிங்களா? அப்படி இருக்கிறனால D9 5 போகின்ற காலங்கள்ல குழந்தை உண்டா? உண்டு. சரிங்களா? D9 5லயே கரு உண்டாகி 5லயே குழந்தை கிடைக்கும். நம்ம இப்ப சொன்னோம்ல, என்ன சொன்னோம்? பூரட்டாதி 3 D9 5, பூரட்டாதி 4 D9 5. இங்க உத்தரம் 1 D9 5, உத்தரம் 2 D9 5. இப்படி ஒரு சில விஷயங்கள் வந்து நம்ம எடுத்துக்கணும். சரிங்களா? அப்பனா 5ல் கரு உண்டாகி 5லே குழந்தை கிடைக்கும். சரிங்களா? படிக்கும் பொழுது உள்ளது அப்படிங்கிறது வந்து ஒரு அனுபவ படிப்பு. சரிங்களா? அதை வந்து நம்ம நடைமுறைப்படுத்துறப்ப நம்ம வாழ்க்கையில என்ன இருக்குன்னு பார்க்கணும். அப்ப நிறைய ஈவெண்ட் வாங்கி நேரத்தை செக் பண்ணி செக் பண்ணி ஒரு அரை நிமிஷம், ஒரு நிமிஷம், 2 நிமிஷம் அப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக குறைச்சிட்டு வந்து நம்ம வந்து அதை வந்து கரெக்டாக நிப்பாட்டணும். எடுத்தனே 13 நிமிஷத்துக்கு சடக்குன்னு குறைச்சிட்டு போயிடக்கூடாது. சரிங்களா? எடுத்தனே 7 நிமிஷம் கூட்டவும் கூடாது. நம்மளுக்கு எத்தனை நிமிஷம் தேவையோ அத்தனை நிமிஷம் கரெக்டாக பண்ணணும். கிளாஸ்ல படிக்கும் பொழுது அடுத்த நட்சத்திர பிள்ளை கன்வெர்ட் பண்ணுங்க, ஒன்று அடுத்த நட்சத்திர பிள்ளை கூட்டுங்கம்பாங்க, இல்லை ஒரு நட்சத்திர பிள்ளை குறைங்கம்பாங்க. அது வந்து படிப்பு, இது வந்து அனுபவம்.
நம்ம சொல்லின்ற பலன் கரெக்டாக இல்லைன்னா கரெக்டாக ஃபோன் பண்ணி கேட்பாங்க, நீங்கள் சொன்னீங்களா சார், ஏன் சார் இது நடக்கலாம்பாங்க. அப்புறம் நாம் வந்து ஜோடம் தொழில் முறையாக செய்யும் பொழுது அதில் வந்து நம்ம கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுக்கணுங்கிறத வந்து புரிஞ்சுக்கணும். சரிங்களா? அப்புறம் இதற்கு நம்மளுக்கு என்ன தேவை? ஒரு ஜாதகம் ஜோடம் நாம் பலன் சொல்லுகின்றோம் அப்படின்னா நம்மளுக்கு வாக்கு பலிதம் படுவதற்கு என்ன தேவைன்னா நம்மளுடைய ஜாதகத்தில் இருக்கிற 8ஆம் இடம் 11ஆம் இடம் அப்படிங்கிற ரெண்டையும் ஆக்டிவேஷன் பண்ண தெரிஞ்சதுன்னா நம்ம வந்து வாக்கு பலிதங்கிறது கிச்சன் வந்துடும். சரிங்களா? 8ஆம் இடத்தை ஆக்டிவேஷன் பண்ண தெரியணும். வாங்க, இப்போ வந்து நான் வந்து சார்ட்டை பார்க்குறேன். அதில் ஒருத்தர் வந்து கேட்டிருக்காரு, ஜோடம் பரிகாரம் பண்ணேன் அப்படின்னு சொல்றாரு. நம்ம அதை பார்ப்போம். மகேந்திரன் அப்படிங்கிறவங்க ஃபர்ஸ்ட் ஜாதகம் கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்கன்னா, சார் வீடு கட்டலாமா இல்லை கெட்டின வீடா வாங்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க. வாங்க அப்போ பார்ப்போம். பொதுவாகவே பரிகாரம் அப்படின்றது சில நேரங்களில் நம்மளுடைய ஜாதகத்தில் சில ஏமாற்றங்கள் நம்ம சந்திக்கணும்னு இருக்கும். அப்படி இருக்கப்ப நம்மள அறியாமல் ஒரு சில விஷயங்களை பரிகாரங்கள் அப்படின்னு செஞ்சு நம்ம ஏமாறுறதும் உண்டு. ஆனால் ஒரு சில நேரங்களில் பரிகாரங்கள் செஞ்சு ஜெயிச்சவங்களும் உண்டு. ஒரு வீட்டில் ஒரு தொழில் பண்ணுற இடத்துல ஒரு யாகம் வளர்த்தா நம்மளுக்கு வந்து தொழில் நல்லா ஓடும் அப்படின்னு ஒருத்தவங்க சொல்கிறாங்க அப்படின்னா, நாம் அந்த யாகம் அப்படி வளர்க்கும் பொழுது அந்த யாகத்தில் பார்த்தீங்கன்னா நவ கிரகங்களோட சமித்துக்கள் அப்படிங்கிற வந்து யாக குண்டலத்தில் போட்டு நாம் வந்து யாகம் வளர்ப்பாங்க. அப்படி வளர்க்குறப்ப என்ன ஆகும்னா 8ஆம் இடம் அப்படிங்கிறது எரிக்கிறது. சரிங்களா? அப்படின்னா அந்த 8ஆம் இடத்தை ஆக்டிவேஷன் பண்ணுறப்ப நமக்கு வருமானத்தில் இருக்கிற தடைகள் வந்து சரியாயிடும். சரிங்களா? அப்போனா செய்வனா திருந்த செய் அப்படிங்கிறப்ப வந்து நாம் ஒரு பரிகாரமாக செய்கிறப்ப எதை செய்யணும், ஏன் செய்யறோம், இதனால் நமக்கு என்ன நன்மை, இதற்கு முன்னாடி இந்த பரிகாரத்தை செஞ்சு இதில் யார் வெற்றி அடைஞ்சிருக்கிறாங்களா அப்படின்னு உங்களுக்கு எந்த ஜோடர் சொல்கிறாங்களோ அந்த ஜோடரை நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா அவங்க சொல்கிற ஆள்கிட்ட போய் எப்படி இருக்காங்க என்னக்கான்னு பார்த்துக்கோங்க. அது உங்களோட வெரிஃபிகேஷன். அதாவது நிறையா பணத்தை செலவழிக்க போகிறேன் அப்படின்னு தெரிஞ்சால் செலவழிப்பதற்கு முன்னாடி ஆராய்ச்சி பண்ணுறது. சரிங்களா? வாங்க, 18/5/1994 மத்தியானம் 2:57 PM Salem ஆண். இவங்க என்ன கேட்குறாங்க அப்படின்னா, வீடு கட்டலாமா கெட்டின வீடா வாங்கலாமா? வாங்க, இவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தனுசு ஏஎல்பி போகுது. அதாவது பிறப்புகால லக்னம் அப்படிங்கிற அட்சலக்கணம் எங்கே போகுது அப்படின்னா பிறப்புகால லக்னம் வந்து நமக்கு வந்து கன்னி. சரிங்களா? இன்றைய வயதின் லக்னம் அப்படிங்கிற அட்ச லக்னம் எங்கே போகுது அப்படின்னா நமக்கு வந்து தனுசாக போகுது. பூராடம் 2. இது வந்து சொத்துக்கள் வாங்குவதற்கு உகந்த காலமாக போகிறது. சரிங்களா? இப்படி இருக்கிறப்ப இவங்களுடைய சுய ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா இவர் வந்து புதுசாகவே ஒரு வீடு கட்டிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தன்மைகள் இருக்கு. அப்படியே லைன்ல இருங்க. எப்படி பழைய வீடு தான் வாங்கணும்ல, புது வீடே கட்டிக்கலாம், மாற்று கருத்து இல்லை. சரிங்களா? அழகாக கட்ட முடியும். சரிங்களா? நல்லா இருக்கு, சூப்பராக இருக்குது. இப்போயே அதற்கான காலம்தான் போகுது. கோச்சார குரு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. அந்த காலத்தை நேரத்தையும் கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. தோ இருந்தால் உங்களோட ரெண்டாவது குழந்தை பேர் அப்படின்னா நம்முடைய மனைவி பேரை வந்து முன்னாடி போட்டுக்கிட்டா நம்மளுக்கு வந்து நல்லாயிருக்கும். சரிங்களா?
தயாநிதி அப்படிங்கிறவர் கேட்குறாரு. இவர் இருக்கிற நம்ம பதில் சொன்ன மாதிரி தெரியுது. அரசு வேலை கிடைக்குமான்னு. அதனால் நம்ம நெக்ஸ்ட் ஜாதகத்துக்கு போவோம். சரிங்களா? இந்த பேர் நான் பேசின மாதிரி எனக்கு ஞாபகம் இருக்குது. நம்ம ஏற்கனவே பேசின வீடியோஸ் எல்லாமே யூடியூப்பில் இருக்கும். சரிங்களா? அதனால் திரும்ப ஒருக்கா கேட்டுக்கோங்க. பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் ஒரு குறிப்பிட்ட நிகழ்வு மட்டும்தான் சொல்கிறோம். சரிங்களா? அப்படி இருக்கனால மேற்கொண்டு டீட்டெயிலாக வேணும் அப்படின்னா நம்முடைய நம்பர் 9843781788 அப்படிங்கிற அந்த நம்பருக்கு நீங்கள் வந்து அஸ்ட்ராலஜி கன்சல்டேஷன் வாங்கிக்கோங்க. சரிங்களா? டீட்டெயிலாக பார்க்கணும்னா இப்போ நம்ம யாருக்கு பார்க்க போகிறோம்? மகேஸ்வரன் அப்படிங்கிறவருக்கு 24/3/1989 4:10 PM. சரிங்களா? தேனி மாவட்டம். திருமணம் எப்பொழுது நடக்கும் ஐயா? அதாவது நிறைய காலங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து திருமணத்திற்கான வரன் வந்திருக்கும். இவங்க தான் பார்த்தீங்கன்னா வீம்புக்குன்னு அது இதுன்னு சொல்லி தட்டி கழிச்சிருப்பாங்க. இப்போ காலம் தவறினப்புறம் எனக்கு கல்யாணம் முடிங்கன்னா என்ன செய்ய முடியும்? 89ல் பிறந்திருக்கிறார். பிறப்புகால லக்னம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்மம். சிம்ம லக்னத்தில் கேதுவும் 7ஆம் இடத்துல ராகுவும் வீற்றிருப்பதனாலையும் 2, 11க்கு ஆதிபத்தியம் பெற்ற புதன் 7ஆம் இடத்துல இருக்கிறனாலையும் இவருக்கு வந்து காலம் தாழ்த்தான் கல்யாணம் முடிக்கணும் அப்படிங்கிறதும், ராகு எது தோஷம் இருக்கு அப்படிங்கிற தன்மையை சொல்லியிருப்பாங்க. 10ல் செவ்வாய் இருப்பனால செவ்வாய் தோஷம் சொல்லியிருப்பாங்க. லக்னாதிபதி சூரியன் 8ஆம் இடத்துல இருக்கிறனாலையும் 3, 10க்குரிய சுக்கிரன் 8ஆம் இடத்துல இருக்கிறனாலையும் இவருக்கு வந்து வேலை சரியாக அமையாது. கணவன் மனைவி சார்ந்த பிரச்சனைக்கும் ராகு தோஷம் இருக்கும். ரெண்டாம் தரத்து பொண்ணாங்க கல்யாணம் முடிக்கணும், காலந்தாழ்த்தி கல்யாணம் சொல்லி பாரம்பரிய முறைப்படி சொல்லி திருமணத்தை காலதாமதப்படுத்தியிருப்பாங்க. நம்ம என்ன சொல்கிறோம்? இன்றைய வயதின் லக்னம் அப்படி அட்சலக்கணம் வந்து எங்கே போகுது அப்படின்னா விருட்சமாக போகுது. விருட்சத்தில் கேட்டை 3 போகுது. சரிங்களா? கேட்டை 3 அப்படிங்கிறது முறைப்படியான திருமணம் நடப்பதற்குரிய காலம். சரிங்களா? ஆமாம். உங்களுக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வெளியூர்ல இருந்து ஒரு வரன் வரணும், நல்ல அதிகாரமான கட்டுடல் வாய்ந்த ஓர் மணமகள். நீங்கள் என்ன செய்யணும், உங்களுக்கு திருமணம் நல்லபடியாக நடக்கணும்னா என் கண் முருகன் அப்படின்னு ஒரு ஆள் இருக்கார். எங்கே இருக்காரு? திருவாரூர் மாவட்டம் நினைக்கிறேன். சரிங்களா? என் கண் அப்படின்னு ஒரு கோயில் இருக்கு. இந்த கோயில் இருக்கிற முருகனை போய் 2 மாலை வாங்கி போய் போட்டு சாமி கும்பிட்டு, முருகா எனக்கு திருமணம் நல்லபடியாக நடத்தி கொடுக்குற முருகா அப்போ நீங்கள் கேளுங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உடனே கோச்சார கிரக இயக்கத்தின்படி கால நேரங்கள் நல்லா இருக்குது. சரிங்களா? இப்போ செவ்வாய் அப்படிங்கிறவர் எங்கே இருக்கிறாருன்னா விருட்சிக அட்சலக்னத்திற்கு 2ஆம் இடம் அப்படிங்கிற எங்கே இருக்கிறாங்க அப்படின்னா தனுசுல இருக்கிறாங்க. இவர் இன்னும் ஒரு 45 நாள் நகன்றுவார். நகண்டு மகரத்தை கடந்து கும்பத்துக்குள்ள வரும்பொழுது உங்களுக்கான திருமண பிராப்தத்தை வந்து கொடுத்துருவாங்க. கோச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா சுக்கிரனும் கரெக்டாக அவர் கூடயே போய்கிட்டு இருக்கிறாரு. சரிங்களா? வருகின்ற வரனை கப்பல் பிடிச்சிக்கோங்க. பெண் எப்படி இருப்பாங்க? கட்டுடல் வாய்ந்த வெளியூர்ல இருந்து வருகின்ற. இப்போ உதாரணத்துக்கு நார்மலாக இருக்க பொண் அப்படிங்கிற மெதுவாக இருப்பாங்க, இவங்க வந்து ஹார்டாக இருப்பாங்க. அதை வந்து நம்ம உணர முடியும் பின்னாடி. சரிங்களா? ஒரு சில நேரம் மன உறுதி, உடல் தோரணை அப்படிங்கிற மாதிரி இருக்கும்ல. இப்போ வந்து ஒருத்தவங்க வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல வேலை பார்க்குறாங்க, அவங்களோட உடல் எப்படி இருக்கும்? கட்டுடல் வாய்ந்தமும்ல அந்த தன்மை. சரிங்களா? ஒரு அன்னைக்கு கும்பகோணத்துலேருந்து கேட்குறாங்க, சுதர்ஷன் திருமணம் எப்பொழுது? திருமணம் அப்படிங்கிறதுக்கு வந்து நிறைய வாய்ப்புகள் வந்து வந்துக்கிட்டே தான் இருக்கும். சிவகாசிலேருந்து மதுரைக்கு பஸ் இருக்கான்னா நிமிஷத்துக்கு ஒரு பஸ் இருக்குது. அப்போ நம்ம போய் ஏற வேண்டியதான் நம்ம கடமை. அதுபோல் பிரபஞ்சம் அப்படிங்கிறது கோச்சாரத்தின் மூலமாக நமக்கு வந்து நிறையா கொடுப்பாங்க. ஆனால் நம்மளுக்குன்னு நம்ம ஜாதகத்தில் சில தடைகள் இருந்தது அப்படின்னா அதன் மூலமாக தடங்களாகும். உதாரணத்துக்கு 9 நவகிரகத்தில் சரிங்களா, இந்த 6ஆம் அதிபதி 8ஆம் அதிபதி இவங்க யாராவது தன் பார்வையில 7 பார்த்தா கூட தடங்களாகும். அதையும் நம்ம வந்து கொஞ்சம் ஸ்டாப் பண்ணணும். சுதர்ஷன் 6/9/1995 மத்தியானம் 2:03 கும்பகோணத்தில் பிறந்திருக்கிறாங்க. திருமணம் எப்பொழுது? பிறப்புகால லக்னம் அப்படி வந்து பார்த்தீங்கன்னா தனுசு. இன்றைய வயதின் லக்னம் அப்படிங்கிற அட்சய லக்னம் எங்கே போகுது அப்படின்னா மீனம். சரிங்களா? உத்திரட்டாதி 4 போகுது. உத்திரட்டாதி 4 அப்படிங்கிற வந்து நவாம்ச புள்ளி சப்போர்ட் பண்ணலை, எதிர்காலத்துக்கான திட்டமிடுதல் அப்படிங்கிற தன்மை. இவங்களுக்கு அட்சய பாகம் எங்கே போகுதுன்னா புனர்பூசம் 2ல் போகுது. ஆஹா, புனர்பூசம் 2ங்கிறது இங்கே தான் இருக்குது. அப்போனா இந்த பாக்ஸில் இருந்து ஒவ்வொரு 33 நாள் 18 மணி நேரம்னு ஒன்று ஒன்றா நடக்கணும். அப்போனா எப்படி பார்த்தாலும் இன்னும் நமக்கு தோராயமாக ஒரு 200 நாளைக்கு மேலே இருக்குது. இப்போ திருமணத்திற்கான காலம் இல்லை. அதனால் நீங்கள் இன்னும் கொஞ்ச நாள் பொறுக்கணும். சரிங்களா? பொறுத்த விட்டு தான் பார்க்கணும். அதனால் காலங்களும் நேரங்களும் இப்போ நம்ம சொன்னோம் பார்த்தீங்களா. இப்போ D9 வந்து 3 6 9 12 போகிறப்ப திருமணம் கிடையாதுன்னு சொன்னோம்ல, அதே மாதிரி தான் இந்த ஜாதகத்துக்கு என்ன நடக்குன்னா உத்திரட்டாதி 4ங்கிறது போது அது வந்து நவாம்ச புள்ளி வந்து நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணலை. எதிர்காலத்துக்கான திட்டமிடுதல் காலம் அப்படிங்கிறனால நம்ம வந்து வரன் பார்த்தா சரியாக செட் ஆகாது. அதனால் கொஞ்ச காலங்கள் பொறுக்கணும். அவருடைய அட்சய பாவகம் அப்படிங்கிற 4ஆம் இடத்துல இயங்குது. அப்படி இருக்கனால அவருக்கு வந்து வேலை சம்மந்தமான திருமணம் சம்பந்தமான எண்ணங்கள் வந்து அதீதமாக உதயமாகுது. 4 அப்படிங்கிறது சுகம் சம்பந்தமானது. அதனால் அவர் அந்த கேள்வி கேட்குறார், தாம்பத்திய சுகம் அப்படின்னு கூட அந்த பாயிண்ட் எடுத்துக்கலாம். சரிங்களா? அப்படி இருக்கனாலையும் அட்சய பாகம் அப்படிங்கிறது 33 நாள் 18 மணி நேரம் அப்படிங்கிற விதாச்சாரத்தில் ஒவ்வொரு கட்டமாக நகண்டு நகண்டு போகணும். சரிங்களா? கொஞ்சம் காலங்கள் இருக்குது. அதனால் நம்ம மனசை போட்டு அலக்கழிக்க வேண்டாம். தோராயமாக வருஷ தீபாவளின்னு வச்சுக்கோங்களேன், அதாவது அக்டோபர் நவம்பர் வரும் பொழுது நமக்கு இந்த கனகாலமாக மாறும். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுங்க. அதுக்கப்புறம் நமக்கு வந்து திருமணம்ங்கிறது வந்து வேகமாக நடந்துடும். நல்ல தாய்மை உணர்வு கொண்ட ஒரு நல்ல பொண்ணு வரணுங்கிற பிராப்தம் இருக்குது. சரிங்களா? இந்த பிரபஞ்சத்தின் அருளால நமக்கு வந்து இயற்கையாகவே கிடைக்கும். நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னோம்னா, மதுரை பக்கத்தில் திருவாதவூர், வாதவூர் அடிகள் அப்படிம்பாங்க. அவர் பிறந்து வாழ்ந்த ஊர் மதுரை திருவாதவூர். இந்த ஊரில் இருக்க சிவன் கோயிலை போய் நீங்கள் வந்து வழிபாடு பண்ணி வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இப்போ கிடைக்காது, 7-8 மாதங்கள் தான் கிடைக்கின்றது, அதற்கப்புறம் தான் கிடைக்கும். சரிங்களா? அப்புறம் காலத்தே பயிர் செய் அப்படிங்கிற போல் சில நேரங்களில் நாம் சில நேரங்களில் நம்மளுடைய சௌகரியங்களுக்காக நானும் நல்லா படிக்கணும், நல்லா வேலைக்கு போகணும், வீடு கட்டணும், எங்கள் அம்மாவை பார்க்கணும், என் தங்கச்சியை பார்க்கணும், என் தம்பிக்கு நான் படிக்க வைக்கணும், கல்யாணம் முடிச்சா என் மனைவி வந்து என் தம்பியை படிக்க விட மாட்டாங்க, அவன் வாழ்க்கையை பார்க்கணும், இப்படி குடும்ப சூழ்நிலையின் காரணமாக இல்லை மனைவியாக வர்றவங்க இப்படித்தான் இருக்கணும்னு நம்ம ஒரு வழிமுறை பண்ணி வச்சுருப்போம்ல, அப்படிப்பட்ட பலவிதமான நம்மளுடைய கருத்துக்களின் காரணமாக தடை பண்ணிக்கிறோம். அதன் காரணமாக இப்போ பிரபஞ்சம் வந்து திருமணத்திற்கு வந்து காலங்கள் கொடுக்கலை. சரிங்களா? கொஞ்சம் பொறுங்க, காலங்களும் நேரங்களும் நமக்கு அடுத்த வசந்த காலம் வருது, அதை கரெக்டாக பயன்படுத்திக்குவாங்க. சரிங்களா? நம்ம மீண்டும் நாளைக்கு ஒரு பெரிதொரு லெவலில் சந்திப்போம். இன்றைக்கி யார் யாரெல்லாம் மட்டும் வரங்கிட்டீங்களோ பக்கத்தில் இருக்கிற பைரவர் கோயிலில் போய் கண்டிப்பாக நம்மள வந்து வழிபாடு பண்ணணும். சரிங்களா? ஏன்னா நீங்கள் வந்து ஃப்ரீயாக பார்க்குறீங்க, இதன் மூலமாக வருகின்ற கர்ம வினைகளை உங்களை அட்டாக் பண்ணக்கூடாங்கிறதுக்காக தான் பார்க்க சொல்கிறோம். சரிங்களா? ஏன்னா நான் கும்பிட்டு வந்துட்டேன். நன்றி, அனைவருக்கும் நன்றி. மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி.